எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி முதல் ஞாயிறு மற்றும் ஆடி பௌர்ணமி வரக்கூடிய தேதி, நேரம், வழிபடும் முறையை பார்ப்போம். ஆடி ஞாயிறு ஆடி மாதம் 5ஆம் தேதி ஜூலை 21ஆம் தேதி இந்த ஆடி முதல் ஞாயிறு வருகிறது. பௌர்ணமி திதியுடைய நேரத்தை பார்ப்போம். பௌர்ணமி திதி சனிக்கிழமை மாலை 6:20 தொடங்கி மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:46 நிறைவடைகிறது. நாம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் விளக்கேற்றி எளிய முறையில் ஒரு வழிபாடு செய்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பிரசாதம் செய்து கலசம் வைப்பவர்கள் கலசம் வைத்து இன்னும் மேன்மேலும் நம்ம வழிபாடுகளை செய்யலாம். ஆடி பௌர்ணமி அம்பாளுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் நாம் என்ன வேண்டினாலும் அது கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் ஒரே வேண்டுதலாக அதையே மீண்டும் மீண்டும் நம்ம கேட்கணும். ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி, இது போல் வரக்கூடிய ஒவ்வொரு ஆடி தினத்துலேயும் நம்ம வழிபாடு செய்யும்போது ஒரே குறிக்கோளாக அந்த பிரார்த்தனையை வைத்தோம்னா நமக்கு சீக்கிரமாகவே அந்த வழிபாடு நிறைவேறும். அன்றைய நாள் விரதம் இருப்பவர்கள் காலை நேரத்திலேயே விரதம் தொடங்கி மாலையில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை தரிசனம் செய்து நம்ம விரதத்தை நிறைவு செய்கிறோம். விரதம் இருப்பது காலையிலிருந்து மாலை வரைக்கும் உணவு உண்ணாமல் இருக்கலாம், அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு தவிர்த்து இருக்கலாம், இல்லைன்னா பால் பழங்கள் மட்டும் எடுத்து விரதம் இருக்கலாம். அவரவர் உடல்நிலையை பொறுத்து. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து ஒரு நல்ல நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆடி முதல் வாரம் என்பதால் அதிக பேர் கூழ் படைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. படைக்கலாம், அது ரொம்ப நல்லது. அம்மனுக்கு கூழ் படைப்பது என்பது வெள்ளிக்கிழமையே மாவை புளிக்க வைத்து திங்கட்கிழமை செய்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம கூழ் படைக்கணும். பூஜை அறையில் பச்சரிசி மாவில் விளக்கு ஏற்றி ஒரு துள்ளு மாவு தயார் பண்ணி மாவு வெல்லம் அதில் வேப்பிலை கொஞ்சம் போட்டு கட்டி கூழ் செய்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பு வைக்கணும். முருங்கைக்கீரை பொரியல் செய்து வைக்கணும். இதுதான் கூழ் படைக்கிறது அம்மனுக்கு. இந்த ஆடி பௌர்ணமி தினத்தில் அம்பிகையோடைய அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.